அழிவின் விளிம்பில் தமிழ். இரண்டாயிரத்தி நூற்றி எட்டாம் ஆண்டுக்குள் அழிந்துவிடும் வாய்ப்புள்ள இருபத்தி ஐந்து மொழிகளில் தமிழ் மொழி எட்டாவது இடத்தில் உள்ளது. ஐக்கிய நாடுகள் அவையின் யுனெஸ்கோ நிறுவனம் இரண்டாயிரத்தி எட்டில் வெளியிட்ட தகவல் அறிக்கை இது. தமிழ் மொழி வீழ்ந்து விடாது காப்பது தமிழர்தம் கடமை. பாரதியார் பல்கலைக்கழக பாடநூல். தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகள் என்னும் நூல் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்க்கான தமிழ் பாடநூல். இந்நூல் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டு முதல் பாடநூலாக உள்ளது. இந்நூல் என் சி பி ஹெச் பதிப்பக வெளியீடு. இந்நூல் நான்கு பதிப்புகள் வெளிவந்துள்ளன. இந்நூலில் புதுமைப்பித்தனின் காலனும் கிழவியும் என்னும் கதை இடம்பெற்றுள்ளது. இக்கதை ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்திகள் கொண்டது. அவற்றை பத்து பத்திகளில் பதிப்பித்துள்ளனர். இது சிறுகதையின் தோற்றத்தையே இழந்து கட்டுரை போல காணப்படுகிறது. இதிலுள்ள பத்து பத்திகளில் குளறுபடிகள் உள்ளன. முதல் மூன்று பத்திகளை படித்த பின் ஆறாம் பத்தியை படிக்க வேண்டும். பின்னர் நாலு, ஐந்து, ஏழு என வரிசையாக படிக்க வேண்டும். ஆறாம் பத்தி மூன்றாம் பத்திக்கு பின் வரும்படியாக தவறாக இடம்பெற்றிருக்கிறது. அதையும் பேராசிரியர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். பத்தி பிரித்தலிலும் குளறுபடிகள். ஒரு பத்தியில் உள்ள கடைசி சொற்றொடர் அடுத்த பத்தியின் முதல் சொற்றொடராக உள்ளது. மேலும் எட்டு எழுத்துப்பிழைகளும் உள்ளன. புதுமைப்பித்தன் கதை பதிப்பாசிரியர் ஆ இரா வெங்கடாசலபதியின் நூலில் முன்னுரையில் உள்ள செய்தி. புதுமைப்பித்தன் படைப்புகள் அண்மை காலம் வரை அச்சாகி வந்த முறை தமிழ் இலக்கிய உலகில் அவருக்கு உள்ள இடத்திற்கு சற்றும் பொருந்துவதாக இல்லை. தாறுமாறாகவும் விலை மலிந்தும் எந்த வரையறைக்கும் கட்டுப்படாமலும் அவை பதிப்பிக்கப்பட்டுள்ளன. செம்மையான பதிப்பு பார்வையும் அக்கறையும் செலுத்தப்படாததால் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. இலக்கிய திருட்டு என்ற பழி அவர் மீது வீசப்படுவதற்கு வசதி செய்யும் வகையில் பதிப்பகத்தாரின் வெளியீட்டு முறைகள் அமைந்துவிட்டன. புதிய விமர்சன பார்வைகளின் வெளிச்சத்தில் எழுந்த கேள்விகளுக்கு விடைகாணும் முறையிலும் பாடங்கள் அமையவில்லை என கூறப்பட்டுள்ளது. அதையும் மீறி அந்நூலிலிருந்து கதையை எடுத்து அதை சிதைத்து பதிப்பித்து பாடநூலாகவும் ஆக்கியுள்ளனர். நான்கு ஆண்டுகள் நூற்றுக்கணக்கான பேராசிரியர்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அதை மாய்ந்து மாய்ந்து விளக்கி விளக்கி போதித்துள்ளனர். என் சி பி ஹெச் பதிப்பகம் குளறுபடியாக பதிப்பித்து தன் தகுதியையும் புகழையும் குலைத்துக் கொண்டது. மேலும் சுமை பேதம் என்னும் கதையிலும் ஐந்து வரிகள் விடுபட்டுள்ளன. மேலும் பாரதியார் பல்கலைக்கழக தொடர்முறை கல்வி எம் ஏ தமிழ் தாள் ஒன்பதில் கம்பராமாயணம் காட்சி படலம் பாடமாக உள்ளது. அது என் அதை அது எண்பத்தைந்து பக்கங்கள் கொண்டது. எண்பத்தைந்து பக்கங்களில் மொத்தமாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மற்றும் கூடுதலாக அச்சுப்பிழைகள் எழுத்துப்பிழைகள் உள்ளன.
இதில் ராவணனின் வாழ்நாள் கம்பர் கூறிய முக்கோடி வாழ்நாள் என்பது மூன்றரை கோடி வாழ்நாளாக தவறாக பதிப்பாகி இருக்கிறது. பல்கலைக்கழக பாடநூலில் காணப்படும் பிழைகள் பற்றி தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவர் தமிழ் திரு பொன்முடி சி சுப்பையன் ஐயா அவர்கள் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறைக்கு கடிதம் எழுதினார். இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடிதம் அனுப்பப்பட்டது. புகழ்பெற்ற நம் பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடநூல்களில் பிழைகள் பயிரிட ஏற்பட்ட களைகள் ஆகுமன்றோ, களைகள் களையப்படுதல் நன்று என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தார். காலம்தான் ஓடியது, பதில் கடிதம் வரவே இல்லை. தேர்ந்த புலமையாளர்கள் கொண்ட பாடநூல் குழுவினரால் உருவாக்கப்பட்ட பாடநூலில் பிழைகள் இரா என எண்ணி பேராசிரியர்களும் கண்டுகொள்ளவில்லை. பதிப்பு பணியில் மெய்ப்பு பார்த்தல் முக்கிய பங்கு பெறுவது பதிப்பாளர் பிழை என்றாலும் அது எப்படியோ புதுமைப்பித்தனின் கதை ஒன்று கந்தலானதுதான் மெய். இந்த பிழையை சுட்டி காட்டுவது யாரையும் மட்டம் தட்ட அல்ல, மீண்டும் பிழைகள் வராமல் மட்டுப்படுத்தவே. தமிழ் பற்றில்லாதவர்களை புலவர்கள் சாடியுள்ளனர். உன் தாய் என்ன தமிழச்சி இல்லையா என்றும், வெள்ளைக்காரன்தான் உனக்கு அப்பனா என்றும் கடிந்துள்ளனர். காலிகள் மேய கயவர்கள் சீர்குலைக்க வேலியிட்டு காவா விளை நிலமா தமிழ். பிழையில்லா தமிழ் செய்யப்பட்டால் தமிழ் மாணவர்கள் நல்ல தமிழ் கல்வி பெற வாய்ப்பாக அமையும். இது காலத்தின் கட்டாயம். கவனமாக இருப்போம், மொழி தூய்மை காப்போம். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லவை செய்தல் ஓம்புமின் என கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.